அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தின் சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இது போல இந்த நாளுக்கான முழு பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளுங்கிறது சிம்ம ராசிக்கு ஒரு வார்த்தையில சொன்னாக்க போட்டிகளை முறியடிக்கக்கூடிய நாளுங்க. இதோட நாளுடைய சிறப்புன்னு பார்த்தோம், பிரதோஷ நாள். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். ஏதாவது நிலபல பிரச்சனைகள் இருக்கு, சொத்து பத்து பிரச்சனை இல்லை, நான் வாடகை வீட்டுல தான் வச்சிட்டு இருக்கேன், அப்பா தாத்தா காலத்துல இருந்து வரைக்கும் சொத்துக்கள் எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த பிரதோஷ நாட்கள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய நல்லது நடக்குங்க. குடும்பத்துல தீராத சண்டை இருக்கு, தீராத நோய் இருக்கு, வாழ்வே நரகமாறு இருக்கு, எதுவுமே அந்த வாழ்க்கையில எதிர்கொள்ள முடியல, இந்த பிரச்சனை எல்லாம் எப்பதான் தீருமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிரதோஷ நாள்ல சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. புரியுதுங்களா? ஈசனை வேண்டினா செல்வ வளம் கிடைக்கும், சகல விதமான துன்பங்களும் தீரும். பிரதோஷம் அப்படிங்கிறது மாலை வேளையில சூரிய பகவான் அஸ்தமனத்துக்கு முன்பா வரக்கூடிய ஒன்றரை மணி நேரம் பிரதோஷ காலமாகும். தினமும் வரக்கூடிய இந்த பிரதோஷ வேலையில சிவபெருமான வழிபாடு செய்யறது உகந்ததுதான். மாலையில நாலரை டு ஆறு மணி வரலான இந்த நேரத்துல சிவபெருமான யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ அது ரொம்ப விசேஷங்க. ஆலயம் போக முடியல அப்படின்னாக்கா அந்த வேலையில நீங்க வீட்டுல சிவபெருமானை நினைச்சு சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி நீங்க தீபமேற்றி வழிபாடு பண்ணலாம். இல்ல நான் வந்து ஆபீஸ்ல இருக்கமா அப்படின்னா ஒரு நிமிஷம் ஒதுக்கி அந்த ஒரு நிமிஷம் முழுசா மனசுல வந்து சிவனை நிறுத்தி ஓம் நமக் சிவாய இந்த ஐந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிங்க. ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தை நீங்க உச்சரிக்கிறப்போ சிவாலயம் போயிட்டு சிவபெருமான வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். சோ இவ்வளவு அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளை தவற விட்டுறாதீங்க. நந்தி தேவருக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடக்கும். சிவபெருமானுடைய கோயில்கள்ல சிவபெருமானுக்குமே சிறப்பான பூஜைகள் நடக்கும். இதுல கலந்துக்கோங்க. காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். இந்த வேலையில வந்து சகல தேவர்களுமே ஈசனை தொழ அவருடைய ஆலயத்துக்கு வருவாங்க. இதனால நம்ம வேண்டப்போ தேவர்களோட சேர்ந்து வேண்ட புண்ணியம் நமக்கு சேரும். ஸோ பிரதோஷ நாள்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு சிவபெருமான ஆலயத்துல உங்க கால் படணுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, சிவன் அருள் பெற்று சிறப்பா வாழுங்க. செவ்வாய் பகவானுடைய மங்களத்தையும் நீங்க வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளையில நீங்க சிவன் வழிபாடு செய்தா அதுவும் கிடைக்கும். கடன் பிரச்சனை வந்து விடுபட முடியும், ஆரோக்கியம் சிறப்பாகும், செவ்வாயின் அனுகிரகம் சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதோட இந்த நாள்ல உங்களுக்கு முடிஞ்சா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. அழகும் இளமையும் ஆரோக்கியமும் அடைவீங்க. இன்றைய நாளுக்கான பலன்.
பூர்வீக சொத்து கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. தாய் வழி உறவுகளால ஆதரவு கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட அமைதி காத்துக்கோங்க. மனைவியுடைய விருப்பங்களை நிறைவேற்றுங்க. கணவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுங்க. மாணவருடைய குறிக்கோள்கள் நிறைவேறும். வீட்டிற்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. தந்தை தாய் வழி உறவுகளால உங்களுக்கு நற்பலன் உண்டு. பண பற்றாக்குறை நீங்கும். புதுசா நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகன பராமரிப்புலாம் இப்போ இன்னைக்கு செய்ய போறீங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் நீரும். உடன்பிறப்புகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் இப்ப சீராகும். வெளி வட்டாரத்தில் தொடர்புகள் அதிகமாகும். புதிய சொத்துக்கள் சேரும். பழைய பாக்கிகள் கைக்கு வரும். மனையில இருந்த சிக்கல்கள் விலகும். புதிய கிளைகளை தொடங்குவீங்க. தொழில் செய்றவங்க உடல் ஆரோக்கியத்திலுமே பொலிவு கூடுது. மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அமையுதுங்க. வேறு மதம் சார்ந்தவங்க, வேறு மொழி பேசுறவங்களால கூட உங்களுக்கு வெற்றிகள் குவியும். வழக்கறிஞர்களுக்குமே வெற்றிகள் குவியும். உறவுக்காரர்களால் நன்மை இருக்கு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. கலைஞர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். குறிப்பா தேவைக்கேற்ப பணம் இருக்கும். மருத்துவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். பேச்சில இனிமை கூடும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். பிள்ளைகளோட வெளியூர் போயிட்டு வருவீங்க. மகன் மற்றும் மகள்களுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்ப்புகளை சமாளிப்பீங்க. பொது தொண்டுகள்ல புகழ் பெறுவீங்க. தாமதிக்கப்பட்ட அயல்நாட்டு பயணம் சாதகமாகும். தொழில் நஷ்டத்தை ஈடு கட்டுவீங்க. வெகுநாள் தலைவலி தீரும். உயர்கல்வி முயற்சிகள் கைகூடி வரும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். திருமணம் கைகூடுது. எதிரிகள்லாம் வலிமை குறைந்து போவாங்க. கடன் சுமை குறையுது. நண்பர்கள் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. பாதியில முடங்கி கிடந்த கட்டடம் கட்டுறது, வீடு கட்டுறது, இது போன்ற பணிகள் எனக்கு முழுமையடையும். உத்தியோகத்தில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திருமண கனவு நனவாகும். பண விஷயங்கள்ல யாருமே நம்பக்கூடாதுங்க. எந்த முடிவா இருந்தாலும் சரி, நீங்க எடுத்த முடிவா இருக்கணும். அதுதான் நமக்கு நல்லது. தொலைதூர ஆலயங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் பயிற்சி அவசியம். தாய் வழி உறவுகளால சின்னதா ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம். பணவரல இருந்த பற்றாக்குறை இப்ப தீரப்போகுது. பூர்வீக சொத்துக்களிலும் பயன்பெறுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு சாதகமா திரும்பும். உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு திருமணம் செட் ஆகுங்க. பிள்ளைகளால பெருமை கூடும். விற்பனை கூட்ட கொஞ்சம் சலுகைகளை தெரிவிப்பீங்க. இதனால வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். நிர்வாகத்திறன் பளிச்சிடுது. நண்பர்கள் உதவி கிடைக்கும். மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் சாதனை படைப்பீங்க. பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல மதிப்பு மரியாதை கூடுதுங்க. அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவும் அன்பும் கிடைக்கும். மேலிடத்துல உங்களுக்கு பொறுப்புகள் கொடுப்பாங்க. பெரியவங்களுடைய அரவணைப்பு கிடைக்குது. கணவன் மனைவி கிட்ட இருந்த பகை நீங்குது. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்தத்தன்மை நீங்குது. இதோட புதிய முயற்சிகள் கைகூடும். குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். நல்லதே நடக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபட போறீங்க. வியாபாரத்துல வேலையாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. சந்தோஷத்துக்கு குறைவில்லாத நாள்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சாதகம் உண்டு. புதிய முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொள்ளலாம். வீண் மனஸ்தாபங்கள் விலகுது. வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வண்டி வாகனத்துல போகிறப்ப எச்சரிக்கை அவசியங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. வியாபாரம் சிறப்பா நடக்கும். லாபம் அதிகமா கிடைக்கும்.
சொல்லப்போனா யோகமான நாளுங்க. நீங்க பாக்குறவங்களால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். நேற்றைய பிரச்சனை கூட இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்திலுமே உங்களுக்கு கை ஓங்க போகுது. தள்ளி போன சுபகாரியங்கள் கை கொடுங்க. பழுதான வண்டி வாகனத்தை மாத்துவீங்க. கூட்டுத்தொழில பங்குதாரர்கள் அனுசரணை நடந்துப்பாங்க. ஆன்மீகம், தியானம், யோகாவில நாட்டம் அதிகமாகும். நாடி வந்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வீங்க. நேர்கொண்ட பார்வையால சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. பிரபலங்களுடைய உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் சிறப்பா அமையும். வியாபாரத்துல வேலையாட்கள் கடமை உணர்வோடு நடந்துப்பாங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகுதுங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீங்க. வியாபாரத்துல கொஞ்சம் வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். ஆனா உங்களுக்கான வியாபார வளர்ச்சி இன்னைக்கு உண்டு. கேட்ட இடத்துல கடன் உதவி கிடைக்கும். நண்பர்களால அனுகூலம் உண்டு. நினைச்ச காரியங்களுமே நிறைவேறுங்க. பிள்ளைகள் வந்து குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. புதிய நபர்களை உங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம பாத்துக்கோங்க. தனிப்பட்ட தகவல்களை யார்ட்டையும் பேச வேணாம். புதுசா வீடு, மனை, வண்டி, வாகனம் இது போல வாங்கக்கூடிய அமைப்புல யோகம் இருக்கு. வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்குது. கூட்டுத்தொழில போட்டிகள் விலகுது. அலுவலகத்துல பணிச்சுமை குறையுது. உயர் அதிகாரிகிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். புதுசா ஆடை ஆபரண சேர்க்கையும் வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே செய்த உதவிகளுக்கு இப்ப பாராட்டு கிடைக்கும். உறவுக்காரங்க மத்தியில மதிப்பும் மரியாதை அந்தஸ்து உயருது. மேலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு உங்களுடைய வேலையை முடிச்சு வச்சுப்பீங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை உருவாகுது. சிந்தனை திறன் அதிகமாகுது. உடல்நலம் சீராகுது. வியாபாரம் சூடு பிடிக்கும். வராது நினைச்ச பழைய பாக்கியில வசூலாகும். பொருள் சேரும். வாழ்க்கையினுடைய நெளிவு சுழிவுகளை கத்துப்பீங்க. மனைவியுடைய உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நண்பர்கள் உதவியோட பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீங்க. மறைமுகமான தடைகள் நீங்குது. வியாபார விஷயங்கள்ல பொறுமை அவசியங்க. மனசளவுல இருந்த கவலைகள் மறையுது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கூடும். நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆக்கப்பூர்வமான நாளாகவும் இந்த நாள் இருக்கு. பயணங்களால அனுகூலம் இருக்கு. தொழில் ரீதியான பொருளாதார மேம்பாடு இருக்கு. உறவுக்காரங்க ஒத்துழைப்பா இருப்பாங்க. எதிர்பார்த்த சில உதவிகளும் சாதகமாக அமையும். புதுவிதமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கற்றல் திறனில மாற்றம் ஏற்படும். நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. தம்பதிகளுக்கிடையே புரிதல் அதிகமாகுது. இழுபறியான சில வரவுகள் இப்ப கிடைக்கும். குழந்தைகள் வழியில சுப செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் இடத்துல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. போட்டிகளை முறியடிக்கூடிய நாளாகவும் இருக்கு. சிந்தனைகள்ல கவனம் தேவை. புதிய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தக்கூடிய அமைப்புல இன்னைக்கு வளர்ச்சி இருக்கு. சொத்துக்கள்ல உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில சாதகம் முடியும். வியாபாரத்துல சில சூட்சுமங்களை தெரிஞ்சுப்பீங்க. மனதளவுல தெளிவு ஏற்படுத்துங்க. பேச்சுகள்ல அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்களை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. கூட இருக்கிறவங்க மூலம் ஆதாயத்தை அடைவீங்க. வியாபாரத்துல லாபம் இருக்கு. உயர் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையுது. இன்னைக்கு புத்துணர்ச்சியா செயல்பட போறீங்க. எதுலுமே சிக்கனத்தை கடைபிடிப்பீங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபடுவீங்க.
பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை மேம்படுத்த இன்னைக்கு வழியை கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் வந்து உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாள் தான். இதோட பெண்களா இருங்க, ஆண்களா இருங்க, உத்தியோகம் பாருங்க, தொழில் பண்ணுங்க, எல்லாருக்குமே இன்னைக்கு பணத்துக்கு குறைவில்லை. செய்யக்கூடிய வேலையும் சிறப்பாக நடக்கும். வாய்ப்புகள் சாதகமா இருக்கு. ஆனா யாரையும் நம்ப வேண்டாம். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மத்தவங்க கிட்ட உங்களுக்கான புரிதல் இருக்கு. சொல்ல போனா இன்னைக்கு தொட்டது எல்லாமே லாபங்க. மாலை வரலுமே உங்க வேலையில லாபம் இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம், வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ஒரு வாரத்துல சொன்னாக்க தாமதங்கள் விலகக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இன்னைக்கு வேலை செய்யுங்க. கூடவே தொழிலை எதிர்பார்த்த வருமானத்தை அடைவீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகம் தான். இன்னைக்கு உங்களுக்கு முடிஞ்சா யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். அதே போல சிவபெருமானையும் நந்திதேவரையும் இன்னைக்கு பார்க்க சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போறீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் வாங்கிட்டு போங்க. அதே போல சிவபெருமான வழிபாடு செஞ்சதுக்கு பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் கோயில்ல உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. இதோட நந்தி தேவர் காதுல உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ கண்டிப்பா சொல்லிட்டு வாங்க. அது வந்து நேரடியா சிவபெருமான் கிட்ட போகும், பரிசீலனைக்கு போகும். சீக்கிரமா நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு நம்ம சார்பா நந்தி தேவர் சிவபெருமான் கிட்ட பரிந்துரை பண்ணுவார். சோ அவரை வந்து இன்னைக்கு நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும், புரியுதுங்களா? முடிஞ்சா ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றின்னு ஒரு இருபத்தி ஏழு முறை அவர்கிட்ட உட்கார்ந்து சொல்லிட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ சிவபெருமான நந்தி தேவருடைய கொம்புகளுக்கு இடையில நின்று வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியா, மனசுக்கு நிறைவா நான் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி உங்களோட பிரச்சனைகளை மொத்தமா இறக்கி வச்சுட்டு வந்துட்டே இருங்க. எந்த அளவுக்கு திருப்தியா அந்த கோயிலை விட்டு நீங்க வெளியே வரீங்களோ, உங்களுடைய மனபாரெல்லாம் இறக்கி வச்சுட்டு வரீங்களோ, அந்த அளவுக்கு கூடிய விரைவிலே நல்லது நடக்கும். வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையட்டும். வாழ்க வளமுடன்.